என்ன சாமி 6 மணிலேருந்து எல்லாம் சொர்க்க வாசலுக்கு போகிறாங்க, டைம் ஆயிடுச்சு.
வருஷம் வருஷம் நீயும் வருவ, நான் போகலையே கூட நீ போவ, இந்த டைம் போக முடியல.
நானாக இருந்தால் 6 மணிக்கு கோயிலில் நிற்பேன்.
இப்போ தான் நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு அவங்களெல்லாம் கிளப்பி விட்டுட்டு நாங்கள் குளிச்சுட்டு இங்கே பாருங்க வெற்றிலை மாலை அழகா இங்கே பாருங்க கட்டியாச்சு. இப்போ வந்து கோவிலுக்கு ரெடி ஆயாச்சு, கிளம்புறோம். லெமனெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு பெருமாள் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அப்புறம் அப்படியே பச்சை நாயகி அம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, அதையும் போய் தரிசனம் பண்ணிட்டு.
ஆமாம், அதை போய் மறக்காமல் வேண்டிட்டு வந்துடுங்க.
என்ன குழந்தைங்கள கூட்டிகிட்டு போக முடியல.
ஏன்னா
ஒரு 20 நாளுக்கு மேலே லீவ் போட்டால் லீவ்லேயே இருந்துட்டாங்க. சரி நேற்று தான் ஸ்கூலுக்கு அனுப்பணுமா ஃபஸ்ட் டைமு, இன்றைக்கி லீவ் போட்டால் என்ன பண்ணுறதுன்ட்டு பொங்கல் லீவ் வரும்ல, அதனால இன்றைக்கி அனுப்பிச்சுட்டுட்டோம். நானும் சக்தியும் போயிட்டு வரேன். ஏமா
போய் மறக்காமல் பச்சை நாய்கிட்ட போய் நல்லா வேண்டிக்குங்க.
ஆமாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்பியாச்சு. நீங்களாம் போயிட்டு வந்துட்டீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். போகாதவங்க ஈவினிங் வரைக்கும் இருக்குமாமா, போயிட்டு வந்துருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.
ஏன்னா எல்லா சனி பிரதோஷத்தையும் மிஸ் பண்ணாமல் நான் விரதம் இருந்து போவேன். நாளைக்கு போகவே முடியாது.
சரியாயிரும்னு நினச்சோம். ஏமா
அது இப்போ பிடிச்சே எனக்கு व्यசனமாக இருக்குது. சனி பிரதோஷத்தை மிஸ் பண்ணிட்டோமே. போய் வேண்டுனா எல்லாமே நடக்கு சனி பிரதோஷத்தில்.
பரவாயில்ல, இது வேறு சிக்கல் போட்டு மாட்டேங்குது, பயமாக இருக்குது.
சிக்கல் உழுகாமல் அழுங்காமல் கொண்டு போங்க, உடச்சிடாத.
இல்லை இல்லை, உடையவெல்லாம் உடையாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு பத்திரமா சாமிக்கு போட்டால் தான் திருப்தியாக இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் அழகாக இருக்க போகுது இன்னைக்கு கோவில்லையே.
செய் ஆஞ்சநேயா. ம்,
ஓகே, போயிட்டு அங்கே வீடியோ எடுக்க முடிஞ்சா எடுத்து போடுறேன். நீங்களும் போக முடியாதவங்களாம் போயிட்டு வந்துருங்க. போகாதவங்களாம் போக முடியலனாலும் பரவாயில்ல, வீட்லேயே நினச்சி கும்பிடுங்க.
ஆமாம், போயிருப்பாங்க மேக்ஸிமம் நிறைய சொர்க்க வாசலுக்கு.
ஆமாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள்.
ஆமாம், வெத்தலை மட்டும் மடக்காமல் அழுங்காமல் கொண்டு போகணுமே.
கவரில் போட்டு கொண்டு போய்க்கிறேன்.
கட்டை பைக்கிலேயே போடுவாப்பா, கவரில் துணிக்கும் போது உடஞ்சிராது.
சரி போட்டுக்கிறேன்.
பத்திரமா கொண்டு போய் ஆஞ்சநேயர் கழுத்தில் நல்ல முறையாக போட்டு நல்லா வேண்டிட்டு வாங்க. குடும்பத்துக்கு எல்லாம் நல்லா வச்சுருக்கணும் அந்த ஆஞ்சநேயர். அந்த ஆமாம், சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிக்கு எல்லாம் நல்லா இருக்கணும்.
சப்ஸ்கிரைபருக்கும் வேண்டிட்டு உண்மையாலுமே நாங்கள் வேண்டுறோம். நீங்கள் வந்து சும்மா வீடியோக்காக சொல்கிறோன்னு நினைக்காதீங்க.
அப்படி சொல்ல முடியுமா? பொய்யை பேச முடியுமா நண்பர்களே? பொய் பேசுவதே தப்பு.
ஓகே, அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாள் கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. ஆஞ்சநேயருக்கு நம்ம கொண்டு போன வெற்றிலை மாலை எவ்வளோ அழகாக போட்டுட்டாங்க. எப்போவுமே சனிக்கிழமை தானே ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுவாங்க. அதனால் வந்து யாரும் இன்றைக்கி போடலாம், நம்ம தான் ஃபஸ்ட்டு மாலை. எப்படி சூப்பராக இருந்துச்சு பார்த்தீங்களா? அப்புறமா எப்போவுமே வருஷம் வருஷம் அந்த சொர்க்கவாசல் திறப்புக்கு எப்போவுமே இந்த பெருமாள் கோவில் இவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி எப்போவுமே இப்படி தான் இருக்கும். உங்கள் ஊர்லேயும் இப்படியா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம செவியூரில் வந்து இந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க, டெக்கரேஷன் பண்ண மாட்டாங்க. இந்த கொளப்பலூரில் இருக்குது இந்த கோவிலில் மட்டும் இவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். வீடியோ எடுக்கலாம் வாங்க அப்படின்னா சக்தி அவர்கள் வந்து ஃபோன் பேசிகிட்டே இருந்தாங்க. அதனால் சரி நம்மளே வீடியோ எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து முடிச்சுட்டு இப்போ வந்து பெருமாளை வந்து தரிசனம் பண்ண கிளம்பியாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக பெருமாள் காட்சி அளிக்கிறாங்கன்னு. நம்ம வந்து சொர்க்க வாசலுக்கு முன்னாடியும் வந்து பெருமாள் வச்சுருப்பாங்க. தீபாராதனை பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுது. அந்த பெருமாள் வந்து நம்ம ஃபோட்டோ வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா அவங்கெல்லாம் நின்றுட்டுருப்பாங்க பூஜை பண்ணுறவங்க. அதனால் இங்கே மட்டும் பெருமாள் வந்து எடுத்து அழகாக இருந்துச்சு. இப்போ வந்து திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி கும்பிட்டு சரி ஃபோட்டோ 2-3 எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூ வந்து அழகாக இருந்துச்சு. வர்றவங்க போகிறவங்க எல்லாருமே வந்து பூ முன்னாடி நின்று அழகாக ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. குழந்தைங்களெல்லாம் நிற்க வச்சு அவ்வளோ அழகாக எடுத்தாங்க. இங்கே பாருங்க, ஒரிஜினல் பூ. பிளாஸ்டிக் பூவாக இருந்தால் கூட இந்த அளவுக்கு இருந்திருக்காது. ஒரிஜினல் பூ. அது இந்த பூ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறமா இந்த சைடு ஃபுல்லாக பந்து பூ, இந்த சைடும் ஃபுல்லாக பந்து பூ, எல்லாம் சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி அழகாக இருந்துச்சு. எல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பூ, கொஞ்சம் கூட வாடலை. 3 மணிக்கே வந்து நட திறந்தாச்சாமா. நல்ல நேரம் பார்த்து 3 மணிக்கே வந்து சொர்க்கவாசல் திறந்துட்டாங்களாமா. ஆல்ரெடி ஒரு பூ உடஞ்சி விழுந்துருந்துச்சு. என்ன சொல்லிடுவாங்களோன்னு பயந்துட்டு நான் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஒன்று கையோடையே வந்துருச்சு. சரி இதை கொண்டு போயிடலாம் ஆராதனை குட்டிக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டேன். நிறைய பேர் எடுத்துகிட்டு போனாங்க பூ. நான் வந்து ஆராதனை இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூ. ஸோ ஒன்றே ஒன்று ஆராதனை குட்டிக்கு எடுத்துட்டேன். அப்புறமா பார்த்திங்கன்னா புளி சாப்பாடு வந்து கொடுத்தாங்க. நல்ல நேரமோ என்னமோ தெரில, கடைசியாக சக்திக்கும் எனக்கும் கிடச்சிது. அதுக்கப்புறமா சாப்பாடு தீந்துருச்சு. அதுக்கப்புறம் வரவங்களுக்கெல்லாம் ஒரு 1/2 an hour wait பண்ணுங்க, அப்புறமா சாப்பாடு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் தான் லாஸ்ட்டாக போய் எப்படியோ வாங்கிட்டோம். இல்லைன்னா வெயிட் பண்ணியிருப்போம். ஏன்னா அந்த சாப்பாடு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னதானத்துக்கு வந்து நன்கொடை வாங்கிட்டு இருந்தாங்க. நன்கொடையெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அப்புறம் பூ வந்து காக்கடாம்பூ வந்து செடியில் நிறைய விரிஞ்சு வேஸ்ட்டாக கிடந்துச்சு. சரி எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆராதனை குட்டிக்கு ஸ்கூல் போகும்போது வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் தேவையான பூவெல்லாம் பறிச்சுட்டு என்னவே எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா இந்த பொண்ணு கோவிலில் வந்து செடியில் பூ பறிச்சுட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் பறிச்சாச்சு. கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நிறைய இருந்துச்சு. இப்போ வந்து அகிலாண்டேஸ்வரி கோவிலுக்கு வந்தாச்சு. அங்காள பரமேஸ்வரி கோவில். இது வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு பக்கமாகவே இருக்கும். இங்கேயும் எல்லா சாமியும் இருக்கும். தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன் எல்லா சாமியும் இருக்கும். அப்புறமா ஈஸ்வரன், முருகர், ஐயப்ப சுவாமி, எல்லா நவகிரகங்கள் எல்லாமே இருக்கும். பாருங்க எல்லா சாமியும் கும்பிட்டு முடிச்சுட்டு ஆதிசேஷன், அப்புறமா காலபைரவர், தட்சிணாமூர்த்தி, செல்வ விநாயகர், அந்த சைடு ஒரு சுவாமி இருக்கும். 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி எல்லாமே வந்து சிறப்பாக தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு ஓம் சக்தி பராசக்தி ஆதிபராசக்தி அப்படின்னு எழுதியிருக்கும். எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்ததான் நம்ம பச்சை நாயகி அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு.
பிள்ளையார் பாருங்க எப்படி சொகுசா தூரி அடிக்கிறார். சூப்பரா இருக்குதுல்ல.
ஏய் முட்டா. ஃப்ரெண்ட்ஸ், பச்சை நாயகி அம்மன் கோவிலுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. நம்ம எல்லோரையும் நல்லா வச்சுருக்கணும். நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. தீப ஒளியோட அம்மா பாருங்க. மறக்காம இன்னைக்கு எல்லோருமே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை நாயகி அம்மன் கோவில்லையும் சிறப்பாக மனம் திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். வீட்டுக்கு போயிட்டு அப்படியே பிளாக்கை கண்டினியூ பண்ணுறேன். இப்போ கோவில் இதோட முடிஞ்சு கிளம்புறோம். எல்லோரும் ஒவ்வொருத்தரும் வந்து வந்து சாமி கும்பிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் தான் லாஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கெல்லாம் போயிட்டு பெருமாள் கோவில், அகிலாண்டேஸ்வரி கோவில், அங்காள பரமேஸ்வரி, அதுக்கப்புறம் பச்சை நாயகி அம்மன் கோவில், 3 கோவிலுக்கும் போயிட்டு எல்லா கடவுளையும் சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. நீங்களாம் இன்னைக்கு கோவிலுக்கு போனீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். என்னன்னே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வாரமாக மைண்ட் ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. ஏதோ ஒரு மனசுக்குள்ளே குழப்பமாகவே இருக்குது. கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் ஒரு மாதிரி திருப்தியாக இருக்கும். சாமிக்கிட்ட வந்து நம்ம கஷ்டத்தெல்லாம் சொல்லி கொட்டி தீர்த்துட்டு ஏதாவது இனிமேலாவது நல்ல வழி பிறக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்தோம்னா அது ஒரு திருப்தி. உங்களுக்கும் அப்படியா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் எங்கள் அம்மாவுக்கு சரியாகவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பக்கமுமே வீங்கியிருக்குது. கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அந்த பச்சிலை யாராச்சும் பூசிட்டோம். கம்மங்கூழ் தான் குடிச்சிட்டு இருக்கிறாங்க, உப்பு போடாமல் தான் குடிக்கிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது எங்கள் அம்மாவுக்கு. பாப்பா இன்னும் 2 நாள் வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் பொங்கல் வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் இனிமேல் தான் வீடெல்லாம் வலிக்கணும். பொங்கலுக்கெல்லாம் வீடு சுத்தம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் இனிமேல் தான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வலிச்சு விடணும். இன்னும் எங்கள் அம்மாவுக்கு சரியாகலை. சரியானதுக்கப்புறம் வீடு வலிச்சுக்கலான்ட்டு இருக்கிறேன். பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாள் இருக்குல்ல பொங்கலுக்கு. எப்போ செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ தானே பொங்கல், அது கூட மறந்து வச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி யார் யாரெல்லாம் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. போக முடியாதவங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமாவது போயிட்டு வாங்க. ஈவினிங் வரைக்கும் நட வந்து திறந்துருக்குமாமா. சொர்க்கவாசல் திறப்பு போயிட்டு வந்து ரொம்ப நல்லது. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.